Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சரியாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த சோற்றில் கொசுத்தேனி கூட செட் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்டு ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி தான் கடைசியாக மாட்டிட்டதுக்கப்புறம் இன்றைக்கி தான் போயிட்டு ஃபஸ்ட் டைம் பிரித்து பார்த்தேன். அந்த கூடை பார்த்தா ஒரு சின்ன மகிழ்ச்சி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ நாளாக காத்திருந்தது என்னென்னா இந்த கூடு கட்டுறதுக்காக தான் கொசு தேனீக்கள். பார்த்தா நம்ம வச்ச அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் வச்சுருந்தோம் செட் பண்ணி. அதில் பார்த்திங்கன்னா கூடு கட்டி முட்டைகள், பழைய முட்டையும் வச்சிட்ருக்கு, புது முட்டையும் இருக்குது, மற்றும் மகரந்த தூள்கள், தேன் எல்லாமே வச்சுருக்கு. கிட்டத்தட்ட இதில் கூடு கட்டி, அதை நான் எப்படி என்ன நினைக்கிறேன்னா, கூடு கட்ட ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே ஆகிட்டுருக்கு. நான் ஆனால் இன்றைக்கி தான் இப்போ பிரித்து பார்த்தேன் ஃபஸ்ட் டைமு. நல்லாவே ஓரளவுக்கு தேன், மகரந்தம், முட்டைகள் நல்லாவே வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே போலவே நம்ம ஒரு 2-3 இடத்த செட் பண்ணி வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்து எதுலேயுமே எனக்கு இன்னும் செட் ஆகலை கொசு தேனி. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூடு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே அதெல்லாம் ரெடி பண்ணுது. ஆனால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் இன்னமும் எனக்கு கூடு கட்டலை கொசு தேனீக்கள் நான் வச்ச கூட்டில். இது வரைக்கும் எனக்கு இது போல் நடந்தது. இதோட இது 2வது டைம் இது போல். அதாவது எப்படின்னா, ஒரு இடத்த பழுப்பை கனெக்ட் பண்ணி செட் பண்ணி வச்சு நம்ம கூட்டில் கூடு கட்ட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இது எனக்கு 2வது டைமாக சக்ஸஸ் ஆகிருக்கு. மீதி பெட்டிகள்லாம் வந்து நான் நார்மலாக பிரித்து தான் வைப்பேன். ராணி முட்டை எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் நார்மலாகவே மரத்துங்கள்லேருந்து பிரிக்கிறது, அந்த மாதிரி தான் பிரித்து வச்சுருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தேனை எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த தேனோட டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. எனக்கு அது என்ன வார்த்தை சொல்கிறதுனே தெரியல. எப்படி சொல்கிறது, இந்த பூக்களை பொறுத்து சுவை மாறுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே போல் தான் மற்ற இடத்துல வச்சுருக்கிற கொசுத்தேனி கூடுகளில் இருக்கக்கூடிய தேனை சாப்பிட்ட சுவையை விட இந்த பெட்டியிலிருந்து நான் தேன் எடுத்து சாப்பிட்டேன்ல, அந்த தேனோட சுவை மிக அருமையாக இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா தேன் இப்போதைக்கு கொஞ்சமாக தான் இருக்குது. நான் இப்போதைக்கு இதில் கலெக்ட் பண்ண போகிறதில்ல. இந்த கூடை இன்னும் ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு 2-3 வாரம் இங்கே வச்சுருக்க போகிறேன். வச்சுருந்து அதுக்கப்புறம் அந்த பழுப்பை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 2 மந்த்துக்கு கழித்து இந்த பெட்டிலேருந்து வேறு பெட்டி பிரிச்சிடலாம். அப்போ தான் வந்து ஏன் அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம பெட்டி வந்து அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து சின்னதாக இருக்கிறதுனால இடம் பத்தாது. அதுங்க பிரிஞ்சு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம பெட்டியை பிரித்து வைக்கிறது நல்லது. என்ன ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெட்டி லாஸ் ஆகக்கூடாது, ஈக்கள் வந்து தானாக வந்து ஸ்வாமிங் ஆகி போகக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பிரித்து வைக்கிறது நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் ஒரு 2 மந்த் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ராணி செல் கட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேறு இடத்த பிரிச்சுடுவேன் கண்டிப்பாக. இந்த தேன் வந்து அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. எனக்கு அது என்ன வார்த்தை சொல்கிறதுனே தெரியல. அது எந்த பூக்கள்லேருந்து சேகரிக்குன்னு தெரியல. அது ஆனால் கிட்ட அந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா காய்கறி பயிர்கள் போட்டிருக்காங்க. மாமரம் ஒரு 2-3 மாமரம் இருக்குது. வாழை மரங்கள் கொஞ்சம் இருக்குது. இந்த மரம் அதுக்கப்புறம் களை செடிகள்லாம் தான் இருக்குது. இதிலிருந்து தான் சேகரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேன் வந்து அவ்வளோ ஒரு சுவையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல நினச்சது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோக்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொசு தேனியை பற்றி மற்றும் இந்திய தேனீக்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.